Welcome to SUBHA SARO channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செடி வந்து ராஜமுல்லை. இதை வந்து நிறைய பேர்களில் சொல்லுவாங்க. Rangoon malli, ரங்கூன் முல்லை, ராஜமல்லி, இந்த மாதிரி நிறைய பேர்கள் வந்து இருக்குது. உங்கள் தோட்டத்தில் எப்போவுமே பூக்கள் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு பெஸ்ட்டு சாய்ஸாக இந்த பிளான்ட் வந்து இருக்கும். முன்னாடியே நம்ம ஊர்களில் இந்த செடியை நீங்கள் நிறைய வாட்டி பார்த்துருக்க முடியும். ஆனால் இப்போ ஹைப்ரிடாக வந்த செடிகளில் வந்து முட்கள் வந்து இல்லை. ஸோ நீங்கள் ரொம்ப க்ளோஸ்டு சின்ன கார்டனில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக முட்கள் இல்லாத இந்த மாதிரி உள்ள ஹைப்ரிட் செடிகளை வந்து எடுத்துக்கலாம். நாட்டு செடிகளில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெம்பை இந்த மாதிரி நம்ம கை வச்சு பிடிக்க முடியாது. முட்கள் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் ஹைப்ரிட் செடிகளை எடுத்தீங்க அப்படின்னா வளர்க்குறதுக்கும் உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கும் கேர் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த செடி இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கிறதுனால பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த செடியை நீங்கள் பாட்டில் வச்சும் வளர்க்கலாம், இல்லைனா நிலத்தில் நீங்கள் பிளான்ட் பண்ணியும் வளர்க்கலாம். நீங்கள் தொட்டியில் வளர்க்கும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்டெம்பை நீங்கள் வந்து விட்டுட்டு சைடில் உள்ள பிரான்ச்சஸை வந்து கட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக வளரும். அதே மாதிரி கேர் வந்து அதிகமாக தேவையில்லை. இப்போ நீங்கள் பாருங்கள், உள்ளே வந்து களை செடிகள் வந்து இருக்குது, தொட்டியோட மண் வந்து இறுகி இருக்குது. ஆனால் கூட செடி நல்ல கண்டிஷனில் வந்து பூக்கள் வந்து கொடுத்துட்டு இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு க்ரீப்பர் வெரைட்டி அப்படிங்கிறதுனால இதை தாங்கி பிடிக்கிறதுக்கு நம்ம உள்ளேயே ஒரு பைப் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் இந்த மாதிரி பெருசாக வளர்க்கலை அப்படின்னா குட்டியாக போன்சாய் மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணி வளர்க்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் பந்தல் உங்கள் கார் பார்க்கிங் மேலே ஏற்றி விட்டீங்க அப்படின்னா கூட ரொம்ப அழகாக கொத்து கொத்தாக பூக்கள் பூத்துட்டு ஒரு வளரக்கூடிய ஒரு செடி. இந்த பூக்களோட கலர் வேரியேஷன் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. நான் வீடியோ எடுக்கும்போது காலை 8 மணி. இன்றைக்கி பூத்த பூக்கள் வந்து ஒயிட்டாக இருக்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் டைம் போக போக இது கொஞ்சமாக பிங்க் கலராக சேஞ்ச் ஆகி அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டார்க் பிங்க் கலரில் பூக்கள் வந்து கலர் சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிறது கூட இந்த செடியில் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதிகமான அளவில் உரம் தேவையில்லை, எந்த விதமான கேரிங்கும் தேவையில்லை. கொஞ்சமாக சாணம் கொடுத்து கிள்ளி விட்டீங்க அப்படின்னா போதும், செடி ரொம்பவே நல்லா வளரும். நம்ம ப்ரூனிங் மட்டும் ஒரு 6 months once வந்து பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா புது புது தளிர் வந்து தளிர்களில் மொட்டுக்கள் வந்து உங்களுக்கு வைக்கும். நாட்டு செடிகள் பார்த்தீங்க அப்படின்னா கட்டிங்லேருந்து ரொம்ப ஈஸியாக வளர்த்து எடுக்கலாம். ஆனால் அந்த ஹைப்ரிட் வெரைட்டி வந்து கட்டிங்லேருந்து வளர்றதில்ல. ஸோ நீங்கள் வந்து லேயரிங் மெத்தடில் ப்ரொபகேட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.